ஒரு கூட்டுறவு அறுபத்தி ஒரு பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானை சூழ்ந்து தொண்டு செய்வேன் என்பது சத்தியமானால் வந்திறங்கி சொன்ன வாக்கு நடக்கும்படி கட்டளையிட்டு கூப்பிடப்பா. பட்டினத்தார் திருவடிகளுக்கு ஆயிரம் கோடி வாழ்த்துக்கள். முதல் உத்தரவு கோயாமுத்தூர். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். போற வழியில விநாயகரும் அன்னை முப்பிடாதி முத்துமாரி அம்மனும் இருக்கு. இருக்காங்களா? கால் வந்துட்டு வா. உன்னுடைய பையன் சொன்னாங்களா?
வீட்டுக்கே வர்றதில்ல சாமி, பேசுறது.
பிதுர்தோஷம் உடையவங்க அப்படிங்கிறத புரியுது. அதன் காரணத்தினால் தந்தை இருந்தால் மகன் இல்லை, மகன் இருந்தால் தந்தை இல்லை. ஆகையால் ஒருமித்த வீட்டில் வாழக்கூடிய நிலைமை அவனுக்கு இல்லை என்பதுதான் இந்த ஜாதகத்தின் விதி. அவன் பிறவி அம்சத்தில் உள்ள ஒரு குறை. ஆகையினால் அவன் திருமண கோலம் கொண்டு தனி குடித்தனமாகிவிட்டால் இந்த உலக வாழ்வை அவன் வெல்வான். அமைதியாரே. பத்தொன்னு அடங்கல் இல்லை. ஓகே, அந்த இடத்துக்குரிய பத்தொன்னு அடங்கல் பத்திரம்லாம் எங்க வச்சிருக்க நீ? ஆ, ஏன் அவங்க தரமாட்டுக்காங்க?
மத்தாண்ட. அதெல்லாம் பாகமாக இருக்குது.
கால் வந்துட்டு வா. அதான் அடுத்தவங்கள்ட்ட கிடக்குன்னு சொல்லு. அவங்க மனத்தை நிதானப்படுத்தி உன் உரிமையை வாங்கி தந்தா போதுமா? வேற என்ன வேணும்? பக்கத்துல வா, இடத்தையும் வாங்கி தரேன், உன் கடனையும் தீர்த்து தரேன். இந்தா, நல்லா இருக்கும், வெற்றி உண்டு. கர்ப்ப உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். இட பிரச்சனை உன் உரிமையில இல்லையாமலா, வேறவங்கள்ட்ட இருக்கு. ஆனா உன் மருமகன் சம்பந்தமான விஷயத்துல அந்த இடத்துல சம்பந்தப்படாத ஒருத்தன் வந்து உரிமை கட்டு ஒரு பிரச்சனையை உருவாக்கி அதுக்கு பணச்செலவாகும், அதுக்கு நகைநட்டுகள் தேவைப்படும் என்ற ஒரு பிரச்சனையை வச்சு கொஞ்சம் வீட்டுக்குள்ள மன அமைதி குறைஞ்சிருக்காங்க. கால் வந்துட்டு வா. மாறுமா? மாறும். அந்த இடத்த செம்மையா முடிச்சு வெற்றியாக்கி தந்தா போதுமா? வேற என்ன வேணும்?
அவன் லாட்டரி சீட்டு சம்பளம் வாங்குற காசை பூரா வாங்கி குடும்பத்தை பார்க்குது.
அதை நிறுத்தி தாரேன், நிறைந்த பணத்தையும் தாரேன். சந்தோஷமா இருப்போம். கருப்பசாமிக்கு அடுத்த வழக்கு உனக்கு கோர்ட்டில் கிடக்கா? என்ன கேஸ் தான்? வாட் கோர்ட்லேயே இருக்கு உனக்கு. இது யாருமா? வாங்க.
டாக்குமெண்ட் பேரர்லி டாக்குமெண்ட் உங்கள்கிட்ட இல்லை. தாய் பத்திரம் யார்கிட்ட இருக்கு? உங்கள்கிட்ட இல்லைன்னு சாமி சொல்லிடுதே. உங்க மாமா வீட்டுல இருந்து உங்களுக்கு தாராங்களா? அவங்கள்ட்ட ஒரு மனக்குறை இருக்கு. ரெண்டு பேரும் அவரை தரவிடாம தடுத்து வச்சிருக்காங்க. புரியுதா? அதை மாத்தி உங்களுக்கு உரிமையை வாங்கி தந்தா போதுமா? கால் வந்துட்டு வா. அப்படியா? இவங்களா? கேட்டு பார்ப்போம். என்னடா நல்லா இருக்கீங்க? உங்களுக்கெல்லாம் எல்லாம் கொடுத்தாச்சு, இனிமே நீங்க எந்த பங்குக்கும் வரக்கூடாதுன்னு சொல்றாங்களே. ஆனா அவங்க பக்கத்துல அதர்மம் அநீதி இருக்கு. உனக்கு உரிமையை வாங்கி தரேன், எந்த போட்டி இல்லாம ஜெயிக்க வச்சு தரேன். இந்தா நீதியா வாங்கி தரேன். ஒரு பிள்ளைக்கு நல்ல வேலையும் வாழ்க்கையும் கிடைச்சிரும். சந்தோஷமா இருக்கு. பாக்கிய பின்னால பேச. கருப்பசாமிக்கு போலீஸ் கேஸ் யாருக்குப்பா? கால் வந்துட்டு வா. இன்னொரு தடவை கால் வந்துட்டுக்கா, என்னன்னு கேட்போம். இறைவன் இருக்கின்றானா, அவன் எங்கே என்று மனிதன் கேட்கிறார். என்னடா என்ன கம்பெனி எதுவும் வச்சிருந்தியா?
வண்டி ரெண்டாயிரத்தி கார் போட்டு ஓட்டி கார் ஓட்டி
காரு அது என்னாச்சு அந்த குழப்பம்?
ஒரு பண விஷயத்தினால
கண்ண முடு, சி கண்ண முடு, கால் வந்துட்டு வா. முடிஞ்சிருமா? ஓகே வாப்பா. உன் பக்கத்தில் உன்னைய குற்றவாளிங்கிற லிஸ்ட்டை தான் கரெக்டாக எல்லாமே பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்னும் ஒரு வாய்தாவில் உனக்கு நான் வெற்றியாக்கி வாழ வச்சு தந்தா போதுமா? இந்தா விசாரணை அடுத்து இல்லை, உன் பக்கத்தில் நல்ல ஜட்ஜ்மெண்ட் வரும். இந்த அப்படி கருப்பசாமிக்கு கருப்பசாமி என் இட பிரச்சனை முடியணும்னு கேட்டு வந்தவன் வாப்பா. அப்படியா? அடுத்து நான் நடத்துகிற தொழிலில் இடைஞ்சல் இருக்கு, அதை வெற்றியாக்கி தரணும்னு கேட்டு வந்தது யாரு? வானே. என்ன தொழில்பா? சிலிண்டர். நீ என்ன தொழில் தான்? கண்ணாடி. What what construction for கட்டிடம். ஓகே, இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. மகாபாரதத்தின் கண்ணா, இடத்தால மாபெரும் போராட்டம் மகாபாரதத்தில் நடந்தது போல் உன் குடும்பத்தில் உற்றார் உறவினர்கள் உடன் பிறந்தோர்களால் மனப்பிரச்சனையும் குழப்பமும் நடக்கும். நடக்கா? கால் வந்துட்டு வா.
மாதவா கார்மேக வண்ணா மதுசூதனா கோபியர் கொஞ்சும் ரமணா. மார்கழி மாதத்துல திருவாதிரையில என்னை வணங்குகிற பொழுது உன்னுடைய இடப்பிரச்சனை தீர்ந்து தெளிவாக உன் உரிமையை பெற்று என்னை மகிழ்ச்சியாக காண்பாய். இந்த வெற்றி உண்டு மகனே. பாப்பா கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில், கன்ஸ்ட்ரக்ஷன் கால் வாடா தம்பி. அப்படியா? கேட்டு பார்ப்போம். முருகப்பெருமான் வராரே, எங்க இருக்காரு? அப்படியா? அங்க போய் கும்பிடுவியா? உங்க தாத்தனுக்கு எத்தனை முண்டாட்டிடா? ஒரு முண்டாட்டி. குடும்பத்துல ரெண்டு முண்டாட்டி யாருக்கு? உங்க அம்மா வழியில இருக்கு. கால் வந்துட்டு வா. உங்க அம்மா வழியில முன்னோர்களுக்கு இருக்குடா, உனக்கு இல்லை. சி, என்ன விஷயம்? ஆ, ஏன் நாய் வருது? வீட்டில் நாய் வளர்க்குறாங்களா? கால் வந்துட்டு வா. திறந்து ஒரு நாய் வருது, யார் அது? நல்லா இருக்கு. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். மூணே கால் ஆண்டு காலங்களாக உன்னுடைய தொழிலில் மன வருத்தமும் மனக்குழப்பமும் நடந்துகிட்டு இருக்கும். உன் கூட இருக்கிறவங்களுக்கும் உனக்கும் வாக்குவாதமும் பிரச்சனையும் இருக்கும். அதுல ஒருத்தன் உன்னுடைய சீஃப் மேனேஜர்கிட்ட சொல்லி குழப்பத்தை உருவாக்கிட்டான். அதனால உன்னுடைய தொழில் இப்போ பாதிக்கப்பட்டு நீ செய்யக்கூடிய தொழில உனக்கு வர வேண்டிய பணம் வராம நீ இப்ப நஷ்டப்பட்டிருக்க. உண்மையா? ஆனா பைரவர் தரிசனம் பண்ணணும்னு சொல்லி கும்பிட போனியா? கால் வந்துட்டு வா. அதான் நாய் வந்துச்சுடா. வரலாம். இப்போ தடைபட்டு இருக்கக்கூடிய உன் தொழிலை ஏக்கி தன்னிச்சையா பார்க்கக்கூடிய திறனையும் ஆர்டரையும் வாங்கி தந்தா போதுமா? வேற என்ன வேணும்?
கல்யாணம் ஆகல.
இந்தா இந்த தொழிலை நடத்தி தாரேன். கல்யாணம் தை மாதத்துக்கு பிறகு நடக்கும். சந்தோஷமா இருக்கான் பாப்பா கருப்பசாமிக்கு. அடுத்து இடம் ரியல் எஸ்டேட் சம்பந்தமா கேட்டு வந்தது யாருப்பா? வாங்க அண்ணன். ரெண்டு பேர் இருக்காங்க. ரெண்டு பேர், ஒரு கண்ணாடி போட்ட ஆளு, ஒரு ஆளு திருநீர் பூசின ஆளு. நிப்பாட்டிக்காங்க. நல்ல காலில் வந்துட்டு வா, நல்ல காலில் வந்துட்டு வா. நான் ஒருவரை ஒருவர் சந்திப்போம் என்று யார் சொன்னார்? என் வலது கண்கள் துடித்தது. என்ன வேலை பார்க்க?
Cylinder agency.
அப்படியா தம்பி? ஒரு பொம்பளையால சில இடைஞ்சல்கள் வேதனைகள்லாம் கடந்து முடிஞ்சாச்சு. என்ன இப்ப நீ பார்க்கிற தொழில்ல வந்து உனக்கு வருமானம் பற்றாக்குறையான வேதனை நடக்கு. அடிஷனலா எதுவும் ஆரம்பிக்கலாமா, அல்லது இதை விட்டு வெளியே போயிட்டோம்னா அதுவும் முடியாதுங்கிற ஒரு குழப்பத்துல என்னை பார்க்க வந்திருக்கியான். கால் வந்துட்டு வா.
வா, வரக்கூடிய நவம்பர் மாதத்திலிருந்து ஒரு சிறிய வியாபாரத்தை ஒன்று ஆரம்பிச்சுக்கா.
இந்த தொழில் தொடர்ந்து நடத்தணும்.
இந்த தொழிலும் ஓடும், நடத்துகிற வியாபாரமும் பெருகும். உனக்கு நிறைந்த வருமானத்தை தந்து காப்பாற்றி தரேன், மாற்றி தரேன்.
உடல்நல குறைவு.
தந்துடுவான். நல்லா சாப்பிட்டு போடா, சாப்பிடாம போயிடாத. முத்துக்களோ கண்கள் கண்ணம் சந்தித்த வேளை சிந்திக்கவே இல்லை. என்ன செய்யணும்?
உத்தரவுல மகனுக்கு கல்யாணம் நடந்தது. வாரிசு உருவாயிருக்கு, நல்லபடியாக
நான் சொன்ன உத்தரவுப்படி திருமணத்தை நடத்தி தந்துட்டேன். பிறக்கிற பிள்ளை என் பேர் வைக்கலாமா? உன் மகன் கேட்க மாட்டானே. அதனால எந்த குறையில்லாமல் அந்த குழந்தையை பெற்று என்னுடைய ஆசையை பெற்று பூரணமாக பல கோடிகளை பெற்று வாழ்வார்களப்பா.
தாய் உடல்நலம் சரியில்லாமல்
அந்த நிலைகளை மாற்றித்தாரேன். என்னை பிரார்த்தனை செய்ய சொல், ஜெயிச்சுக்கலாம்.
நாலு
அசத்துவோம், நடத்துவோம். கால் வந்துட்டு வரலாம்.
எப்படி வந்து
மங்களம் அருள்வாய் மதுரைக்கு அரசி, அங்கையர் கண்ணி அன்பு மீனாட்சி. என்னப்பா வீட்டில் பிள்ளைகள் பேரை சொல்லுப்பா. உன் பிள்ளைகளுடைய பெயரை சொல்லு.
அபிஷாந்த், நிஷாந்த்.
அபிசாந்துக்கு வயசு எத்தனை?
முப்பதாச்சுங்க.
நிஷாந்துக்கு வயசு எத்தனை?
முப்பத்தி அஞ்சு ஆச்சுங்க.
ரெண்டு பேரும் பையங்களா?
ஆமாங்க.
சரி. ரெண்டாவது பையன் இப்போ எங்கே இருக்கான்?
ஆடிட்டர் வேலை பண்ணிட்டு இருக்காங்க.
சரி, கொஞ்சம் கண்ணை முடிக்கா. அவன் வெளிநாட்டில் போய் தொழில் பார்த்து நிறைய ட்ரேடர்ஸ் மூலமாக முன்னேறி வருவான். இப்போ ஒரு ஒன்றரை வருஷமாக ஒரு டாக்குமெண்ட் சம்மந்தமான முயற்சி பண்ணி வெற்றி அடைய முடியாமல் நீ வேதனைப்படுற.
பரீட்சை எழுதிட்டு இருக்காங்க, எழுத முடியும், பாஸ் பண்ண முடியல.
அவனை நான் சரி பண்ணி தந்துடுறேன். உன்னுடைய இடம் வீடு சம்பந்தமாக ஒன்றரை ஆண்டுகளாக முயற்சி செய்து வீழ்ச்சி அடைந்து விட்டாய்.
ஆமாம்
அந்த டாக்குமெண்ட் இரண்டு பேர்கள்ட்ட இருக்கு, சரியா?
ஆமாங்க. மூணு பேர்
அதில் ஒருத்தன் உனக்கு விற்று பணமாக்கி தந்துடுவான். ஜெயிச்சு தந்தா போதுங்களா?
போதுங்க.
கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு இந்தாப்பா வெற்றியாக்கி தாரேன். மூன்று மாத கால அவகாசத்தில் வித்துட்டு பணத்தோடு என்னை வந்து பார்ப்போம்.
சரிங்க. பெரிய பையன் சுந்தரம் பாக்கியம்.
வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு அவனுக்கு உத்தரவு வாங்கிக்கான்.
சரி.
யாருக்கு காலில் வலி வேதனை? யாரப்பா வாங்க. காலில் என்ன சேதம்? காலில் என்ன பிரச்சனை?
ஆர்த்ரைட்டிஸ்.
ஓகே, ஆப்ரேஷன் பண்ணணும் டாக்டர் சொன்னாங்களா?
இப்போ அலோபதி, ஆயுர்வேதா, சித்தா.
அப்படி ஓடுது. கால் வந்துட்டாங்க.
முருகா அப்படியா? கேட்டு கொடுத்துரு. சரி, ஓகே. திருமால் பெருமைக்கு நிகரேது, அவன் திருவடி நிழலுக்கு இணையேது. பெருமானே உன் திருநாமம் பத்து பெயர்களில் விளங்கும் அவதாரம். பெருமாள் கோயில் எங்கப்பா இருக்கு?
பெருமாள் பக்கத்தில்
அதான் சத்தம் கேட்டுச்சு. ஓம் நமோ நாராயணா திருநாமம் ஓடுதே. கால் வந்து கடல் நடுவே கொண்ட சதுர்வேதம் காப்பதற்கென்றொரு அவதாரம், மற்ற அவதாரம் அசுரர்கள் கொடுமைக்கு முடிவாகும். என்னப்பா வேணும்? உன்னுடைய ஆரோக்கியத்துல பங்கம் இல்லாம அறுவை சிகிச்சை இல்லாமலே நீ சரியாயிருவ. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சொத்துக்கள் சம்பந்தமாக கொஞ்சம் மன உபாதைகள் ஈராண்டு காலங்களாக இருந்து வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கிறாய்.
வீடு
அவைகளை சரியாக்கி தரணும். வேற என்ன வேண்டும்?
பொண்ணு பொண்ணு வந்து இப்போ தான் கல்யாணம் ஆச்சு புதுசாக. ஒரு நல்ல கொஞ்சம் வீட்டில் வச்சு எப்போ கல்யாணம் பண்ண புதுசில் கொஞ்சம் மாமியார் மூலமாக வரும். அதெல்லாம் சரியாகி போய் சீக்கிரம் வேலை விஷயமும் காரியம்.
சாத்வீகமான வாழ்க்கையை நடத்தி தரேன். அவளுக்கு வருமானத்துக்குரிய விஷயம் நடக்க இன்னும் நாற்பத்தி ஒன்பது நாட்கள் அவகாசம். ஜெயிச்சிருவோம்.
அண்ணா வந்து கொஞ்சம் மனநல பாதிச்சிருக்காங்க.
யாருடைய அண்ணன்?
என்னோட அண்ணன் பென்ஷன் வந்து ஏஜி கொஞ்சம் பெண்டிங்காக இருக்குது.
ஒன்று அண்ணன்.
சீக்கிரம் பென்ஷன் வச்சு அப்பாவோட பென்ஷன்.
ஏஜி ஆஃபீஸில் அந்த ஃபைல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. பென்ஷன் வந்துடும். நல்லா இரு. அண்ணனை காப்பாற்ற வேண்டும். சரி, நல்லது நடக்கும். நல்ல போஜனம் பண்ணிட்டு போங்க, ஆத்திரப்பட்டுறாதீங்க. ஆ சரி. கருப்பசாமிக்கு திருப்பூர், கோயம்புத்தூருக்கு மட்டுமே சொல்றதுக்காக பிறந்திருக்கேன். இருங்க, கொஞ்சம் கழிச்சு கூப்பிடுறேன்.
திருப்பூர் பக்தரான திருப்பூர்
பாருங்க,
திருப்பூர் பக்தரான.
திருப்பூர். நான் ஒரு குழந்தை, நீ ஒரு குழந்தை, ஒருவர் மடியிலே ஒருவர் அடி. குழந்தை சம்பந்தமாக கேட்டு வந்தது யார்? நாளொரு மேனி பொழுதொரு வண்ணம், ஒருவர் மனதிலே ஒருவர் அடி. யாரெல்லாம் வந்தீர்களம்மா? வர சொல்லு. இவர் யார்? இவர் யார்? கால் வந்துட்டு வாங்க மச்சான், கால் வந்துட்டு வாங்க. நீ காலில் விடலையே, வந்துன்னு உட்காந்துட்டு.
மூன்று விதமான கேள்விகளை மனதில் வைத்து குழம்பி கொண்டு வந்தவர்கள் நீங்களெல்லாம் இல்லையா? வாங்க. என்னடா தம்பி, அப்படித்தானே? உட்கார். உன் வீட்டுக்கார உட்கார சொல். உட்காருங்க. என்ன தொழில் பார்க்குறீங்க? குழந்தை சம்பந்தமாக முதல் உத்தரவாக வேலும் மயிலுமோடு முருகப்பெருமான் வந்து காட்சி கொடுத்ததனால் முதல் பிள்ளை ஆம்பளை பிள்ளையாக பிறக்கும். தைப்பூசத்திலிருந்து ஜனனகாலங்கள் வரும். அதனால முருகப்பெருமானுடைய பெயர் வைக்கணும். என்ன பேர் வைக்கலாம்? கதிர்வேலு அப்படின்னு பேர் வைக்கணும். என்ன பேர் வைக்கணும்? கதிர்வேலு. உங்களுடைய தொழிலை நான் பார்த்தேன். இப்போ ஒன்றரை வருஷ காலமாக உங்களுடைய தொழிலில் பணச்சரிவு, மனவேதனைகள், உங்களால் நிலையாக பார்க்க முடியாத மனக்குழப்பங்கள் இவைகளெல்லாம் இருக்கு. இந்த இரண்டு பிள்ளைகள்ல ஒருத்தன் உன் சொல்லுக்கு முழுசா கட்டுப்படுவான், ஒருத்தன் அவன் ஐடியாவுக்கு நம்ம அப்பன் வரணும்னு நினைப்பான். அதுதான் இந்த பெயர். கால் வந்துட்டு வாங்க. ஆ, இது தப்பா சொல்லிட்டனோ? ரைட்டா தானே சொன்னேன். ஆனா அவனுடைய அறிவு மதிக்க தகுந்த அறிவு. ஆனா அது எதிர்காலத்துக்கு பொருந்தும், இன்னைக்கு இருக்கிற நிலைமைக்கு பொருந்தாது. உண்மையா இல்லையா? அதை சரி பண்ணி உங்களுக்கு தொழிலை நல்ல முறையில் ஆக்கி தரேன். ஒருவருடைய உடல்நிலையை பற்றி அடிக்கடி குழப்பமும் மன சிந்தனைகளும் இருக்கிறது. அதுல நோய் பணி இல்லாம காப்பாத்தி வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? இப்போ கடன் படாம உங்களை காக்கணும். வேற என்ன வேணும்? உனக்கு கல்யாணம் எவ்வளவு நாள் ஆகுது? உனக்கு கல்யாணம் எவ்வளவு நாள் ஆகுது? மூணு வருஷம் ஆகுது. இதுல யார் மூத்தவன்? நீ தான் மூத்தவன். மூத்தவளை கொஞ்சம் பார்க்கட்டுமா? கண்ணை மூடி பார்க்கிறேன். உன்னை விட்டு கொஞ்சம் தூரமா இருக்கிறது மாதிரி தெரியுதே, பக்கத்துல இல்லையே, ஒதுங்கி இருக்கிறாளா? குழப்பம் இருக்கா? சேர்த்து வைக்கணுமா வேண்டாமா? ஓ, உங்க அப்பனும் ஆத்தாளுக்காக சேர்த்து வைக்கணும்னு சொல்றியா?
இல்ல, ஒன்னாதான் இருக்கிறாங்க. ஆனா பிரச்சனை வந்துட்டே இருக்கு.
கால் வந்துட்டு வா. மனமே வருவாய், மனமே வருவாய். வரலாம் வா, என் பக்கத்துல வா. அவன் உள்ளத்தை பார்த்தேன். உன்னுடைய சின்சியரான கேரக்டருக்கு அவனுடைய மனதுக்கு கொஞ்சம் இடம் கொடுக்க மாட்டேங்குது. உண்மையா இல்லையா? அதே மாதிரி இந்த குடும்பத்தை ஒத்து போகக்கூடிய மனோலயத்துல கொஞ்சம் அவ வேறுபட்டு இருக்கிற குணாதிசயம் உடையவளாக இருக்கிறாள். அதனால உன் உள்ளத்துக்கும் அவளுக்கும் கொஞ்சம் இடைவெளி விட்டு கிடக்கு. இதுல நீ பெற்றோருக்கும் பதில் சொல்ல முடியல, அவளுக்கும் பதில் சொல்ல முடியல. ரெண்டுக்கு இடையில மனக்குழப்பம் நிறைந்த ஒரு உணர்வு ஓடுது. இது காலத்தின் கிரகமா மனிதனின் செயல்களா என்று உணர்ந்து பார்த்தால் இது காலத்தின் கிரகம். அதனால இரண்டு ஒரு உள்ளத்தையும் பரிபூரணமாக்கி இணை பிரியாத இன்பத்தோடு வாழ வச்சா போதுமா? இந்தா உனக்கு கட்டுப்படுவாள், வெற்றி அடைவாள்.
இந்தாப்பா, இந்தா மகளே, குழந்தை பிறந்தாச்சு, சந்தோஷமா இருங்க, வந்து சேருங்க. மகாசக்தி சுரூபா நாராயணா. இந்தாம்மா மகாலட்சுமி ஆயிருமா. பணம் வயிறார மதியம் சாப்பிட்டு போங்க, அரைகுறையா போயிடாதீங்க. எஸ். கருப்பசாமிக்கு திருப்பூர் எல்லை தன் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பற்றி தெளிவு கிடைக்க வேண்டும் என்று கேட்டு வந்தவர்கள். வாமா, என்ன எத்தனை பிள்ளைமா வச்சிருக்கிற நீ? அப்படியா, பொம்பளை பிள்ளை இருக்கா? அவள் உடல்நிலை எல்லாம் எப்படி இருக்கு? கால் வந்துட்டு வா. ஊரறியாமல் உறவறியாமல் யார் வர சொன்னார் காட்டுக்குள்ளே. சாயண்டோ அப்படி. மகளே, உன்னுடைய உடல்நிலைகளை பார்த்தேன். இரவில் சில சமயத்துல சரியா தூக்கம் வராது, மனக்குழப்பம் உடையவளாக இருந்து கொண்டிருக்கிறாய். ஏதோ ஒரு சக்தி உன் உடலை தொடுவது போல ஒரு ஃபீலிங், ஒரு கற்பனை, கனவுகள் இவைகள்லாம் வருகிறது. அது உண்மையிலேயே எனக்கு எதுவும் பிரச்சனையா அல்லது வேற எதுவும் மாறுபாடுகளா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் உன் மனதில் இருக்கிறது. உண்மையா இல்லையா? காலில் விட்டு வாங்கோ. நாராயணா கேட்டுருவோம். முக்தி அளித்தொது சக்தி பொருந்திய சித்தர்கள் வாழுமலை, தேவர்கள் மூவர்கள் காட்சி அளித்திட வண்ணம் பொருந்து மலை, தத்துவ வேதம் உரைத்திடும் சாரதி நித்தம் தவழுமலை, தாயினும் இனியவர் தூயவர் மாயவன் வாழும் ஏழு மலை. ஆமா, ஏழுமலை வெங்கடாச்சலபதி வாரார, என்ன விஷயம்
போகணும் போகணும்னு இருந்தேன், இன்னும் போகவே இல்லை.
புரியல.
அவரை போய் பார்க்கணும் பார்க்கணும்னு இன்னும் பார்க்கவே முடியலைங்க.
இப்ப அவர் வந்தது அதுதான். நீங்கள் வந்து ஓராண்டு காலங்களாக எடுத்த முயற்சி, அவருக்காக செலுத்த வேண்டும் எடுத்துக்கொண்ட மனக்காணிக்கைகள் இவைகளெல்லாம் இன்னும் பாக்கியாக இருந்து இன்னும் என் சன்னிதானத்துக்கு என் பிள்ளைகள் வரவில்லை, சொல்லி அனுப்புடா அப்படின்னு கேட்டார். அதான் உங்கள்கிட்ட சொன்னேன். கால் வந்துட்டு வாங்கோ. வருக. நல்லா இருக்கீங்களா மாமா? இப்போ இரண்டு காலங்களாக தொழில் சம்பந்த